இன்றைக்கி நம்ம சேனலில் egg biryani egg biryani வந்து கலர்ஃபுல்லாக இப்போ தான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். பாசுமதி ரைஸில் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. பிரியாணி கூட என்ன இருக்குது, ஃபுல் ஃபாயில் ரைத்தா கொஞ்சம் கொடுத்துருக்காங்க.
ஃபுல் ஃபாயில், அப்புறம் முட்டை
ப்ளஸ்ஸு இதை வந்து கத்திரிக்காய் போட்டு தாளிச்ச மாதிரி பண்ணியிருக்காங்க. செம சூப்பராக இருக்கு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது.
பார்த்துக்கோங்க. தெரியுமான்னு
தெரியும் தெரியும், சாப்பிட்டுக்கோங்க.
ஆ வாயெல்லாம் ஊறுது. ரைத்தா போட்டுக்கலாம் நம்ம ஃபர்ஸ்ட்டு.
ரைத்தாவின் கொட்டை. வா, பிரியாணி சூப்பராக இருக்குது. ப்ளஸ் பிரியாணி கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த கத்திரிக்காய் போட்டு தாளிச்ச மாதிரி செஞ்சுருக்காங்க. பருப்பு தாளிச்சா செம சூப்பராக இருக்குது.
வெறும் பிரியாணியே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பாஸ்மதி ரைஸில் நம்ம எதை செஞ்சாலுமே அது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது குட்டி குட்டியாக பிடிச்ச மாதிரி இருக்குது இல்லையா, அழகா, அதனாலே ரொம்ப பிடிக்கும். முட்டை மாடி ஓப்பன் பிளேஸ் சிக்கன் பிரியாணி. ம் ம்
எப்படி இருக்கு?
சூப்பரோ சூப்பர். சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது. என்ன இவ்வளோ வேகமாக சாப்பிட்றீங்க? ம் கத்திரிக்காய் தாளிச்சா நாமளும் ஊற்றிக்கலாம்.
நல்லா இருக்கு, செம்ம சூப்பராக இருக்கு.
ம்
எப்படி இருக்கு?
ம் சூப்பராக இருக்கு. எங்கள் ஊர் ரா என்ன எங்கள் ஊர் Rasipuram Ambur chicken Ambur chicken biryani அப்படிங்கிற கடையில் நாங்கள் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. முட்டை
ஒரு ஏலக்காய் ஆரம்பிச்சிட்டேன்.
வெளியே விசேஷம் காத்தடிக்குது, அதனால முடியெல்லாம் வாயில் வந்து வந்து மாட்டுது. கத்திரிக்காய் சாப்பிட்டாலும் என் கையெல்லாம் அரிக்குது.
ம் egg biryani ப்ளஸ் தாளிச்சா டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
பாய்.